ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Gowriviswanathanhome. நான் நல்லா இருக்கேன். நீங்கள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது மகாபலிபுரம் vlog தான் பார்க்க போகிறோம். ஏற்கனவே இதை பற்றி நான் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். அது பார்ட் 1, இது வந்து பார்ட் 2 கண்டினியூஷனு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதுக்கு முன்னாடி போட்டிருந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம ட்ராவல் பண்ணி மகாபலிபுரம் வந்தது, அப்புறம் டிக்கெட் சார்ஜஸ் எவ்வளோ, எங்கே பார்க்கிங் இருக்குது, ஃபஸ்ட்டாக போனது ஐந்து ரதம் சுற்றி பார்த்தோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கிருஷ்ண மண்டபம் சுற்றி பார்த்தோம். அது பக்கத்துலேயே வந்து அர்ஜுனன் தபசு பார்த்தோம். அது பக்கத்துலேயே கொஞ்சம் தூரம் வாக் பண்ணி போன உடனே கடைசியாக பார்த்தீங்கன்னா வெண்ணெய் உருண்டை பாறைக்கிட்ட வந்து ஸ்டாப் பண்ணியிருப்போம் வீடியோவை. அங்கேருந்து பார்ட் 2 ஸ்டார்ட் ஆகுது. இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா அந்த கடற்கரை கோவிலுக்கு தான் போயிட்டுருக்கோம். ரெண்டு பக்கமும் பார்த்தீங்கன்னா நிறைய கடைங்க இருந்துச்சு. அதை அப்படியே கிராஸ் பண்ணி நம்ம போனோம்னா இங்கே பாருங்க, இதுதான் அந்த கடற்கரை கோவிலுக்கு போகக்கூடிய என்ட்ரி பாயிண்ட்டு. இங்கே உள்ள அரங்கேற்ற ஈவினிங் 6 o'clock மேலே நடக்க போகுது அப்படின்றதால முக்கால்வாசி இன்னைக்கு உள்ள என்ட்ரி எல்லாருக்குமே ஃப்ரீன்னு தான் போட்டிருந்தாங்க. மற்ற நேரத்தில் நம்ம வந்தால் இங்கே டிக்கெட் வாங்குற மாதிரி இருக்கும். உள்ள என்ட்ரான உடனே பார்த்தீங்கன்னா லெஃப்ட் ஹேண்ட் சைடில் ஃபர்ஸ்ட் வாஷ்ரூம் ஏரியா இருக்கு. அது கிராஸ் பண்ணோன்னே ஒரு பெரிய லான் கொடுத்துருக்காங்க. ரிலாக்ஸாக உட்காந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கும் கிட்ஸ் விளையாடுறதுக்கும் இந்த இடம் ரொம்பவே ஆப்டாக இருக்கும். பாருங்க, ஒரு ஓவர் வியூ காட்டுறேன்.
நீங்க அந்த உள்ள என்ட்ரு ஆன உடனே பார்த்தீங்கன்னா, ஸ்ட்ரைட்டா பார்த்தீங்கன்னா ஒரு பாத்வே போட்டிருக்கோம். அந்த பாத்வே பார்த்தீங்கன்னா நேரா கடற்கரை கோவில் என்ட்ரி பாயிண்ட்ல கொண்டு போய் நிப்பாட்டிட்டோம் நம்மள. இந்த லான் வந்து பார்த்தீங்கன்னா இங்க எல்லா இடத்துலயுமே ரொம்ப சூப்பரா மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. இதுதான் இந்த கடற்கரை கோயிலோட கேட் என்ட்ரி. இங்க இருந்து பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு Temple தெரியும், கடற்கரை கோவில். இந்த மாமல்லபுரம் கடற்கரை கோவில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டிலேயே முதல் முறையா அமைக்கப்பட்ட கட்டுமான கோவில்னு சொல்றாங்க. இந்த கோவிலை கட்டினது யாருன்னு பார்த்தீங்கன்னா இரண்டாம் நரசிம்மவர்மன் பல்லவனால் கட்டப்பட்டது அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்றாங்க. தமிழ்நாட்டில் இருக்கிற தொல்பொருள் துறையில பாதுகாக்கப்பட்டு வரும் 440 புராதன சின்னங்கள்ல இந்த இடமும் ஒரு பிளேஸ் தான். இந்த கோவில் பார்த்தீங்கன்னா மொத்தம் 45 அடி உயரம் கொண்டது. இந்த கோவில் பார்த்தீங்கன்னா லிங்க வடிவுல காட்சி தரும். இந்த கோவிலுக்குள்ள இருக்கிற சுவாமி என்னன்னு பார்த்தீங்கன்னா சோமசுந்தரர் மற்றும் பள்ளி கொண்ட நிலையில் இருக்கும் ஜலசயன பெருமாள். இந்த ஜலசயன பெருமாள்லாம் பார்த்தீங்கன்னா சேதமடைந்த நிலையில காட்சியளிக்கிறாரு. இந்த மாமல்லபுரத்துல வங்காள விரிகுடா கடற்கரையை ஒட்டி இருக்கிறதால இதை வந்து மாமல்லபுரம் கடற்கரை கோவில் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. 7th செஞ்சுரியில பாத்தீங்கன்னா கருங்கல்லால முதல் முறையா கட்டப்பட்ட கட்டுமான கோயிலாக இருந்தது. இந்த கோவில் எங்க கட்டும்போது பாத்தீங்கன்னா இந்த இடம் வந்து ஒரு துறைமுகம் மாதிரி செயல்பட்டிருக்கு. அப்போ இந்த இடத்துல பாத்தீங்கன்னா பல்லவ மன்னனான முதலாம் நரசிம்மவர்மன் வந்து இந்த இடத்த ஆண்டுட்டு இருந்தாரு அப்படின்னு சொல்லப்படுது.
இந்த கடற்கரை கோவில் பார்த்தீங்கன்னா 1984லயே வந்து யுனெஸ்கோவால உலக பாரம்பரிய சின்னங்கள்ல இடம்பெற்றிருக்கு. இந்த கடற்கரை கோவில்ல தென்னிந்தியாவின் கற்களால கட்டுமானம் செய்யப்பட்ட கடற்கரை கோவில் மிகவும் தொன்மையான இடம் அப்படின்னு மென்ஷன் பண்றாங்க. மார்க்கோ போலோ மற்றும் அவருக்கு பின்னாடி ஏசியாவுக்கு வந்த ஐரோப்பியன்ஸ் எல்லாமே வணிகர்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த இடத்த வந்து 7 அடுக்கு தூபிகள் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுருக்காங்க. ஒருவேளை இந்த இடம் பார்த்தீங்கன்னா ஒரு கலங்கரை விளக்கமா கூட செயல்பட்டிருக்கலாம் அப்படின்னு சொல்லி அங்க வந்து சொல்றாங்க. இந்த கடற்கரை கோவில் பார்த்தீங்கன்னா மொத்தம் 7 கோவில் வரிசையா இருந்ததா சொல்றாங்க. இது எப்போ தெரிஞ்சதுன்னு பார்த்தீங்கன்னா 2004வது வருஷம் சுனாமி வந்தப்போ கடல் பின்வாங்குச்சு இல்லையா, அந்த சமயத்துல இந்த 7 கோயிலும் ஃபுல்லா தெரிஞ்சிருக்கு. அதுக்கப்புறமும் சுனாமி வந்து இந்த கோவிலுக்கு ஒரு பெரிய சேதத்தெல்லாம் ஏற்படுத்தல. வந்து நாம கடற்கரை கோவிலை நல்லா சுத்தி பார்த்தாச்சு. பார்த்துட்டு இப்போ கிளம்பிட்டோம். இங்க பாருங்க, நாங்க கிளம்பும்போது ஒரு 6 o'clock இருக்கும். அப்படியே ஒரு வியூ காட்டுறேன் பாருங்க. அந்த சன் செட் ஆகுது எவ்வளோ அழகா இருக்குன்னு பாருங்க. ஃபுல்லா லைட்டிங்ஸ் வேற ரெண்டு பக்கமும் போட்டிருந்தாங்க. அதுவும் இன்னும் ரொம்பவே அழகா இருந்தது பாக்குறதுக்கு. கடற்கரை கோவில் விட்டு வெளியே வந்த உடனே அடுத்தது என்ன பார்த்தீங்கன்னா ஷாப்பிங் தான். வாங்க ஷாப்பிங் பண்ண போகலாம். இந்த லெஃப்ட் சைடில் ஃபஸ்ட்டு நிறைய ஹேண்ட்பேக்ஸ் வச்சுருக்காங்க. நானும் ஒரு ஹேண்ட்பேக் வாங்கியிருந்தேன். அது பக்கத்துலேயே கிட்ஸுக்கு நிறைய டாய்ஸ் வச்சுருந்தாங்க. எங்கள் பொண்ணுக்கும் ஒரு டாய் வாங்கி கொடுத்துருந்தோம். அப்படியே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தூரம் வாக் பண்ணி வந்தோம்னா பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா இங்கே டேட்டூ போடுற ஷாப் இருக்குது, ஸ்நாக் ஷாப் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டுக்கு வாங்க இல்லையா பீங்கா சாமான்லாம், அதெல்லாம் கூட அங்கே வித்துட்டு இருந்தாங்க. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா இங்க பக்கத்திலேயே பார்த்தீங்கன்னா, ஒரு ஃபுல்லா ஹோம் டெக்கர் ஷாப்னு தான் சொல்லுவேன். அவ்ளோ அழகழகான டெக்கர்ஸ் எல்லாம் இருந்தது. கம்ப்ளீட்டா பார்த்தீங்கன்னா, கடல் சம்மந்தப்பட்ட பொருட்களால் ஆனது தான். அங்க குட்டி குட்டி ஸ்டாச்சஸ்லாம் வச்சிருந்தாங்க. ரொம்பவே அழகா இருந்தது. அந்த கிளாஸ் எல்லாம் கூட பாருங்க, அந்த சிப்பி சுத்தி போட்டு வச்சிருந்தாங்க. ரொம்பவே அழகா இருந்தது பார்க்கறதுக்கு. அப்புறம் மேல பார்த்தீங்கன்னா, இங்க பாருங்க, நம்ம காத்துல ஆடும் இல்லையா, அந்த மியூசிக் வருமே, அது பேர் எனக்கு சரியா ஞாபகம் இல்ல. அதனால நான் அதை உங்களுக்கு மென்ஷன் பண்ணல. குட்டி குட்டி டால்ஸ் எல்லாம் கூட இருக்கு பாருங்க, எவ்வளோ அழகா இருக்குல்ல. இங்க இருக்கிற எல்லா ஐட்டம்லயும் 98% பார்த்தீங்கன்னா, அந்த கடல் சம்மந்தப்பட்ட பொருட்களால செய்யப்பட்ட ஐட்டம்ஸ் தான். ஹோம் கிச்சனுக்கான பொருட்கள் கூட அங்க வச்சிருந்தாங்க. இங்க பார்த்தீங்கன்னா, அந்த கருங்கல்லான ஆன சிலைகள்லாம் வச்சிருக்காங்க பாருங்க. எவ்வளோ தத்ரூபமா இருக்குல்ல. இந்த இடத்துக்கு பேரே வந்து இந்த சிலைகளுக்கு தாங்க. ஏன்னா இந்த சரௌண்டிங்கை சுத்தி நிறைய சிலை வடிக்கிறவங்க தான் இருக்காங்க அந்த இடத்துல. இங்க பாருங்க, அந்த வீட்டு வாசப்படியில வைப்போம் இல்லையா, அந்த உருளிலாம் வச்சிருக்காங்க பாருங்க பண்ணி. அதுக்கு முன்னாடி வந்து புப்பாலாம் வச்சிருக்காங்க. ரொம்பவே அழகா இருக்குல்ல. அதுக்கப்புறம் பாருங்க, உள்ள வந்து ஒருத்தர் பண்ணிட்டு இருக்காரு. இந்த ஆஞ்சநேயர் சிலை, ராமர் சிலை, லட்சுமணன் சிலை எல்லாம் ரொம்பவே அழகா இருந்துச்சு. இந்த புத்தர் கையில இருந்து தண்ணி கொட்டுற மாதிரிலாம் ரொம்பவே பார்க்க அழகா இருந்துச்சு. இங்க பாருங்க, குட்டி குட்டி சைஸ்ல எல்லாம் ஸ்டாச்சு பண்ணி வச்சிருக்காங்க பாருங்க, ரொம்ப சின்ன சின்ன சைஸ்ல எல்லாம். அதுக்கு பக்கத்துலயே பாத்தீங்கன்னா இந்த அம்மிக்கல்லு, ஆட்டுக்கல்லாம் கூட பண்ணி அவங்க தான் பண்ணி விற்கிறாங்க அதெல்லாம் கூட. இப்போ நீங்க பாக்குறது பாத்தீங்கன்னா இந்த அரிசியில அப்புறம் கீச்சைன்ல எல்லாம் பேர் எழுதி தருவாங்கல்ல, அதுதான் பண்ணிட்டு இருக்காங்க. அதுதான் நீங்க பாக்குறீங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நாம மகாபலிபுரம் சுற்றி பார்த்துட்டு கிளம்பியாச்சு. என்ன பீச்சுக்கு தான் போகல. எங்கள் வீட்டு குட்டி பாப்பா சொன்னா என்னை பீச்சுக்கு கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லிட்டு வந்தீங்க. பட் ஆனால் நீங்கள் லாஸ்ட் வரைக்கும் என்னை பீச்சுக்கே கூட்டிகிட்டு போகலன்னு அந்த அம்மா வேறு கொஞ்சம் கோச்சிட்டே உட்காந்துருந்தாங்க. அவங்க கிட்ட சொல்லி கன்வின்ஸ் பண்ணிட்டோம் நாங்கள் போகிற வழியில கோவளம் பீச் போயிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ இதோட முடியல. இதோட கண்டினியூஷனாக நம்ம கோவளம் பீச்சும் போக போகிறோம். வாங்க போயிட்டு பார்ப்போம்.
மகாபலிபுரம் கிராஸ் ஆகிற வரைக்கும் தான் வீடியோ எடுத்தேன். அதுக்கப்புறம் வீடியோ எடுக்கல, ஃபுல்லாக இருட்டாயிடுச்சு, ஒன்றுமே தெரியல. நான் ஸ்ட்ரைட்டாக கோவளம் பீச்சுக்கு போனதுக்கப்புறம் வீடியோ எடுத்து உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இந்த நைட் பீச் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருந்தது. ரொம்ப நாளைக்கு அப்புறம் கௌஷிகா பீச் பார்த்ததால ரொம்பவே என்ஜாய் பண்ணாங்க அவங்க. அப்படியே பீச் என்ஜாய் பண்ணிக்கிட்டு அப்படியே கடையில் பஜ்ஜி போண்டா டீ காஃபிலாம் நல்லா சாப்பிட்டுட்டு அப்படியே கொஞ்ச நேரம் அங்கேயே விளையாடிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என் பொண்ணு வந்து இந்த பலூன்ஸ் இதெல்லாம் விளையாடி பார்க்கணும்னு ஆசைப்பட்டா. அதெல்லாமும் விளையாடிட்டு இருந்தோம். அவங்க அப்பா தான் கையை பிடிச்சி சொல்லி கொடுத்துட்டு இருந்தாரு எப்படி விளையாடணும் அப்படின்னு சொல்லிட்டு. மேடம் ரொம்ப எக்ஸைட்டடாக பண்ணிட்டு இருந்தாங்க. இருந்தாலும் அவங்களுக்கு பயம்தான். அதுக்கப்புறமா அதே நானும் வாங்கி ட்ரை பண்ண சொன்னார் ஹஸ்பண்ட். நானும் அதான் ஃபர்ஸ்ட் டைமாக ட்ரை பண்ணது. அப்புறம் அங்கே கொஞ்ச நேரம் நல்லாவே டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு கிளம்பியாச்சு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக நாம வீட்டுக்கு வந்தாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. டாடா பாய். இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து நான் மீட் பண்ணுறேன். Bye bye.